அங்கே போய் நீ அவனை சந்தித்து அங்கே பதில் அவனோட கேள்விகளுக்கு முன்னாடி உங்கள் கேள்வியை முன்னாடி வைங்க, அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியான இன்டர்வியூவாக இருக்கட்டும், போயிட்டு வாங்க அப்படின்னு. இவங்க போகிறாங்க. அங்கே தொடுக்கப்படுற கேள்விகளுக்கு இவங்க பதில் வைக்கும் பொழுது ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணுவாங்க. அமெரிக்கா அந்த தூதரகத்தில் இருக்கிற உளவுத்துறையெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, நாம் வெளியிடுற ஒவ்வொரு துண்டறிக்கைகளை கூட சேகரித்து வச்சிருக்கிறாங்க, அதை வைத்து நம்மக்கிட்ட கேள்விகள் தொடுக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த அவர் சொன்னார். எனக்கு அதை வாசித்த உடனே ஒரு சின்னதாக என்னுடைய வாழ்வில் நான் வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சியில் குரூப் 1ல் தேர்வாகி இன்டர்வியூ பேனலில் உட்காரும் பொழுது அதற்கு முன்னே வந்து தமிழில் யூபிஎஸ்சி எழுதணுன்றதுக்காக ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை வந்து நாங்கள் ஹைகோர்ட்டு முன்னாடி நடத்துனதில் நான் கலந்து கொண்டேன். அதில் நான் பேசினா இல்லை. அப்போ கேட்குறாங்க, இன்டர்வியூ பேனலில் இருக்கவங்க கேட்குறாங்க, நீங்கள் போராட்டங்கள்லாம் கலந்துப்பீங்க போல இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி. எனக்கு ஒரே ஆச்சரியம். நான் சொன்னேன், ஆமாம், ஒரே ஒரு இதுக்காக எங்களுக்கு அவசியமான ஒன்று தாய்மொழியில் பரீட்சை எழுதணுன்றதுக்காக உட்கார்ந்தோம், நான் அதிலெல்லாம் பேசலையே அப்படின்றேன். நீங்கள் பேசலை, நீங்கள் எழுதி கொடுத்ததை இன்னொருத்தர் பேசினாங்க அப்படின்னு அவ்வளோ நுணுக்கமாக ஒரு உயர் பதவிக்கு வரவர்களுக்கு இன்டர்வியூக்கு போகும்பொழுது என்னை பற்றிய ஒரு கேள்வியை அங்கே முன்வைக்குது அரசாங்கம் அப்படின்றது வந்து எனக்கு அப்போ உணர்ந்தது வந்து இந்த இதை படிக்கும்பொழுது ரீகால் ஆயிடுச்சு. அப்போது எந்த இடங்களில் எப்படியெல்லாம் நாம் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து எனக்கு இது நினைவூட்டியது.